காளியம்மா, தாத்தா சொல்லுத நீங்க கவனமா கேட்டீன்னு சொன்னா, அதாவது ஆண்டவன் சிவபெருமானுக்கும் ஆதிபரா சக்தியானவளுக்கும் வருடம் ஒரு முறை திரு கல்யாணமானது நடக்கும் அம்மா.
ஆமா. என்ன என்னம்மா? சரி. ஆமாம்மா.
வாய்க்கு ருசியா உங்களுக்கு தாத்தா சாப்பாடு தருவேன், எங்களோடு வாங்க.
ஆமா, என் கூட வந்துருங்க.
அப்ப முப்பிடாதி சொல்லுதா, ஏ காளியம்மா, ஏ காளியம்மா, ஏன் இந்த கிழட்டு பண்டாரு நமக்கு சுவாறு தருவேன்னு சொல்லுதாரே, இவர் சொல்லுத உண்மையா இருக்குமா?
என்ன சொல்றா? என்ன என்னம்மா? ஆமா. இவன் உண்மை சொல்லுதாரா சும்மா சொல்லுதாரான்னு தெரியலையே.
இவர் சொல்லுத பார்த்தா உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமான்னு தெரியலையே.
ஆனா அவர் பாரு ஒரு மாதிரி சைஸ் சரியில்லை.
கைலாசத்துல நமக்கு ஒரு அத்தா இருக்காமாடி, நமக்கு ஒரு அக்காளும் இருக்காளாம்.
ஆமா இருக்காரா? இருக்கா இருக்கா.
அப்போ ஏ காளியம்மா, ஏ மாரியம்மா, ஏ சந்தன மாரியம்மா, அக்கா சொல்லுத கவனமா கேளுங்கம்மா.
என்ன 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 சொல்லுங்க சொல்லுங்கக்கா.
தாத்தா சொல்லுறது கொஞ்சம் உண்மை மாதிரி தான் தெரியுது.
சரி.
தாத்தா கூட நம்ம போனோம்னு சொன்னா கல்யாண வீடு சாப்பாடு தட புடலா இருக்கும் பார்த்துக்கோ.
என்ன இப்ப என்ன செய்யலாம்?
அதனால சாப்பிட்டு நம்ம குடு குடுன்னு தாத்தா கூட வந்துருவோமா?
சாயங்காலத்துக்குள்ள வந்துடலாம்னா வேணா போவோம், கேட்டு பார்ப்போம் அவர்கிட்ட.
கேட்டு பார்ப்போமா? ஏ தாத்தா பண்டாரம், ஏ பண்டாரமே, ஏமே நாங்கள் சொல்லுத நீங்க கவனமாக கேட்கணும்.
என்ன ஏ பண்டாரம்? சரி.
அதாவது எங்கள் அம்மாவும் அப்பாவும் எங்களுக்கு இறை தேட போயிருக்காங்க.
என்ன? ஆமா.
அவங்க இறை தேடு சாயங்காலம் வர்றதுக்குள்ள எங்கள் அட்டகாளி 8 பேர்களையும் கங்ககோக பட்டத்துக்கு வந்து கொண்டு சேப்பியரா
சரி. அழகா கொண்டு சேர்த்துருவோமே.
சேப்பியரா?
சேர்த்துருவோம்ல.
ஏ தாத்தா பண்டாரம், உமர் பேச்சை கேட்டு நான் வாரேன்னு சொல்லுதேன்.
என்ன? ஆமா.
ஏ தாத்தா, நான் மட்டும் முடிவெடுத்தா போதாது, என் தங்கச்சி 7 பேர்கிட்ட கேட்டா தான் உமர் கூட நாங்கள் வருவோம்.
என்ன? சரி. ஆமா.
ஆமா, கேட்கணும் கேட்கணும்ல.
ஏ காளியம்மா, தாத்தா சொல்லுத உண்மையா இருக்கு, தாத்தா கூட போவோமா
என்ன? போவோம் போவோம் போவோம். தாத்தா சொல்லுது உண்மைதான். போவோம் போவோம்.
அப்படி என்று சொல்லி அட்டகாளி 8 பேர்களும் சரி என்று சம்மதித்து நாராயணனிடமதியில எப்படி வருகிறார்கள் தெரியுமா?
சரி. ஆமாம்மா. என்னம்மா? எப்படி எப்படி வருகிறா?
அங்கே நாகலோக பட்டணத்து, நாகலோக பட்டண அம்பிகைய முப்பிடார் மூன்று மோகம் கொண்ட வேலை, மூன்று மோகம் கொண்ட ஏ முப்புறத்தை ஆண்டவர்,
பட்டணத்தில் பட்டணத்தில் ஆதி வேளா கொண்ட வேளா ஆண்ட வேளா போட் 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 போட்
ஆங்காய முப்புடாதே.
ஏ மூன்று மோகம் கொண்டவர் முப்புறத்தை காத்தவர் அம்பிகைய முப்பிடார் அட்டகாளி 8 பேர் ஆயக்கண்ணனிடமதியில சரி என்று சம்மதி கருணை நல்ல வாகனத்து, கருணை நல்ல வாகன ஏ கண்ணன் அங்கே யாது செய்வார்?
கொண்ட வேளா கொண்ட வேளா ஆதி வேறும் இலை வாகனத்தில்
வாகனத்து வாகனத்து கண்ணார.
ஏ நாகலோக பட்டணத்தில் பட்டண ஏ நாகலோக பட்டணே ஏ அம்பிகைய முப்பிடா இந்த அட்டகாலை எட்டுவே ஏ கருடை நல்ல வாகனே இந்த ஆயக்கண்ண இடமது இந்த கோபால கண்ணனும் இந்த அட்டகாலை எட்டுவிய அந்த ஆதிவேலு கைலாசே ஐயா வடக்கு கோட்டை வாசலே ஐயா வடக்கு கோட்டை வாசலே ஏ வாராரே கோவா அடே.
பட்டணத்தில் பட்டணத்தில் ஆதி வேரோ தில் அதில் லீலை வாசலிலே தக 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 தை போட் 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 போட்.
வாராயே எட்டு பேர்.
அப்படி நாகலோக பட்டணத்திலே ஆயக்கண்ணன் கோபாலன் அட்டகாலை 8 பேர்களையுமே கருணை நல்ல வாகனத்திலே இருக்க வைத்தோ ஆதிவெள்ளி கைலாசத்திலே வடக்கு கோட்டை வாசலே வந்தமைத்தார்.
ஆமா, 8 பேர்களையும் ஆமா. சரி, என்ன?
எம்மா ஏ அம்மா முப்பிடாதே, அட்டகாலி 8 பேர்களும் அழகுடனே இருங்க.
சரி, ஆமா
என் தங்கச்சி பார்வதியை அழைக்கேன் என்று சொல்லும் பொழுது ஏ ஆயக்கண்ணன் கோபாலன் சொன்னார், ஏ அம்மா பார்வதி, ஏ அம்மா பார்வதி, நீ சொன்ன மாதிரியே நாகலோக பட்டணத்துக்கு சென்று
ஆமா. என்ன? ஏ பார்வதி, என்ன? ஆமா,
ஆமா,
அட்டகாலி 8 பேர்களை அழைத்து வந்திருக்கேம்மா,
சரி.
சரி,
நீ வந்து பார் என்று சொல்லும் பொழுது என் தாயாகப்பட்ட பார்வதா தேவியானவர் எப்படி வருகிறார் தெரியுமா?
ஆமாம்மா. என்ன செய்கிறாள்? எப்படி வருகின்றாள்?
ஆதி வெள்ளி கைலாசத்தே, யாது வெள்ளி கைலாச, ஏ ஆய கண்ணு கோவா, ஏ அம்பிகைய பார்வதி, ஏ அடியம்மா பார் என்னுடைய வார்த்தை என்று சொல்லி கோவால் கோவாலேன் சுவாமி கோவா அந்த ஆதிசக்தி இடமதி இடமதியில சுவாமி
பார்வதியே கோபாலே வாசதிலே இளமதியிலே கோபாலே
ஏ வடக்கு கோட்டை வாசலேல ஏ அம்பிகைய பார்வதி, ஏ அம்மா ஆமா பார்வதி, நீ என்னுடைய வார்த்தையால் அந்த நாகலோக பட்டண இந்த நாகமோடை ராஜனும் ஏ நாகக்கண்ணை பெண்கொடி இந்த ஆட்டகாலி எட்டுவிய நாளகுடனை அழைத்து வந்து அந்த வடக்கு கோட்டை வாசலே, ஐயா வடக்கு கோட்டை வாசலே, ஏ அம்பிகைய முப்பிடார்
ஹலோ ஹலோ.
வடக்கு கோட்டை வாசலிலே ஏ அம்பிகையா எட்டு பேரோ
தக தக தா.
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே ஆயக்கண்ணன் கோபாலன் ஆதிபரா சக்தியிடத்திலே சொல்கிறார்.
ஆமா. சரி.
எம்மா பார்வதா தேவியானவளா, உன்னுடைய வார்த்தைப்படையே நாகலோக பட்டணத்துக்கு சென்று அவனுடைய ஆண்டவராலேயே தாயாகப்பட்ட முப்பிடாதி அம்மா, காளியம்மா, சந்தனமாரியம்மா, அட்டகாளி 8 பேர்களையும் வடக்கு கோட்டை வாசல்ல இருக்காமா, போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும் பொழுது என் தாயாகப்பட்ட பார்வதா தேவியானவா ஒரு கண்ணாடி எடுத்துக்கிட்டு வாரா.
என்ன என்ன? ஆமா. ஆமா. ஆ முப்பிடாதி. ஆமா. சரி. இருக்காளா? சரி. ஆமா. ஆமா.
எல்லா மைக்கும் அப்படித்தான் தெரியும். எல்லா மைக்கும் அப்படித்தான் இருக்கு. கூடுது குறையுது.
கோபாலன் அட்டகாளி 8 பேர்களை பார்க்கும் பொழுது என் தாயாகப்பட்ட பார்வதா தேவியானவா ஒரு கண்ணாடி எடுத்துக்கிட்டு அவசரமா வாரா.
சரி. என்ன? ஆமா.
எதுக்கு வாரா?
எதுக்கு?
அவசரமா
அவ நல்லா இருக்காளா, முப்பிடாதி அம்மா நல்லா இருக்காளா?
ஆ நல்லா இருக்காளா?
இல்ல அவ நல்லா இருக்காளா, இந்த காளி அம்மா நல்லா இருக்காளா?
ஆ யார் நல்லா இருக்கான்னு தெரியலையே.
தெரியணும்ல
தெரியணும்ல, கண்டிப்பா தெரியணும்ல.
அப்படின்னு சொல்லி என் தாயகப்பட்ட பார்வதா தேவியானவா கண்ணாடி எடுத்துக்கிட்டு அவசரமா வாரா.
ஆமா. சரி. அப்படியே வேகமா வாரா.
வினோதா நமக்கு இப்போ ஒரு காப்பியையும் தருவா.
ஆமா. ஏ வாங்க, ஓடுது அவளை நம்மளை பார்த்தோன்னே.
ஏன் போறீங்க வாங்கல
அதானே வந்துட்டு ஓடலாமா அப்படி?
ஆ
ஓடுதேல ஓடுதேல.
என்னைய பிடுங்க மாட்டோம், வாங்கம்மா. ஆ ஆமா.
ஒரு காப்பி வாங்கிட்டு வரலாம், ஒரு டீ, ஒரு கலர் வாங்கிட்டு வரலாம், உங்க சிக்கன் கடையில் சிக்கனாக எடுத்துட்டு வரலாம்.
ஒரு பானிபூரி வாங்கிட்டு வரலாம்.
அப்படி அட்டகாலி 8 பேர்களை பார்க்க வேண்டும் என்று சொல்லி கண்ணாடி எடுத்துட்டு அவசரமா வாரா.
சரி. ஆமா.
அவ முஞ்ச பாப்பாளோ, முப்பிடாதி முஞ்ச பாப்பாளோ, பார்வதி முஞ்ச பாப்பாளோ, காளி அம்மா முஞ்ச பாப்பாளோ.
ஆமா. அப்படியே மாத்தி மாத்தி பாத்துக்கிட்டு இருக்க.
உடனே பார்த்தா என்னை கோபால கண்ணே, இந்த ஆண்டவன் சிவபெருமான் சொன்ன பொழுது அட்டகாளி 8 பேர்களும் இவ்வளவு அழகா இருக்காள, அதனால என்ன கோபால கண்ணா, இந்த அட்டகாளி 8 பேர்களையும் உடனடியாக கைலாச மலையை விட்டு அனுப்ப வேண்டும்.
என்ன என்ன என்ன? ஆமா. அழகா இருக்காள. என்ன என்ன? ஆமா, அவங்க இருக்கவே கூடாது.
உடனே கோபாலன் சொன்னார், ஏ பார்வதி, உனக்கே நியாயமா இருக்கா?
என்ன சொன்னார்? என்ன என்ன என்ன?
சும்மா இருக்கவனை சுரண்டி விட்ட கதையா பே அட்டகாளி 8 பேர்களையும் உடனடியா பார்க்கணும், பே கூட்டிட்டு வான்னு சொன்னேன்.
ஆமா. ஆமா.
சரின்னு சொல்லி இப்ப அவசரமா கூட்டு வந்தா இப்ப அட்டகாளி 8 பேரையும் உடனடியா போன்னு சொல்லுன்னு சொல்லுத.
என்ன? அது என்னம்மா இப்படி பண்ணுத?
நான் என்ன செய்ய முடியும்?
ஆ என்னம்மா?
அதனால அம்மா பார்வதி, இம்மா உன் பாடு உன் வீட்டுக்காரு பாடு.
ஆமா, வந்துட்டு உங்களுக்கு டீ.
ஆமா எப்படி வந்ததுங்களா?
ஆ ஆமா.
அதனால என் பார்வதி, உன் பாடு உன் வீட்டுக்காரு பாடு, அதனாலே அண்ணா கோபால கண்ணா பார்க்கடலே போயிருக்க என்று சொல்லி ஆயக்கண்ணன் கோபாலன் பார்க்கடலிலே சென்று பச்சை மாலாக இருக்க ஆதிபரா சக்தியானவா ஆண்டவன் சிவபெருமானத்திலிருந்து என்ன சொல்கிறாள் தெரியுமா?
என்ன? ஆமா. என்ன? சரி. ஆமா. ஆமா. சரி. ஆமா. என்னம்மா சொல்ற?
ஆதி வெள்ளி கைலாசத்திலே ஐயா கைலாசத்திலே
கைலாசதே கைலாசதே கைலாசதே
இதே ஆதி வேற சக்தி
சக்தி அம்மா
ஆதி வெள்ளி கைலாசத்து
கைலாசத்தில்
இந்த ஆதி வெள்ளி கைலாச இந்த ஆதி வேற சக்தியம் ஐயா ஆண்டவனே பகவான் அமுதளக்கும் சங்கர் ஈஸ்வரனே இறையோ இறையோனே சுவாமி ஐயா இறையளக்கும் சங்கர சங்கரனே சுவாமி சங்கர
கைலாசத்தில் அம்மா பகவானே அங்கரனே இறையோனே அமி இறையோனே சங்கரனே சாமி சங்கரனே
இறையோனே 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 சங்கரனே சங்கரனே ஏ
ஐயா ஈஸ்வரனே இறையோன் இறையளக்கும் சங்கரே இந்த அம்பிகைய பார்வதி இந்த ஆண்டவனின் இடமது இந்த ஆதிசக்தி வார்த்தையால் இந்த ஆட்டகாலை எட்டுவே இந்த கைலாச மலையை விட்டு ஏ கைலாச மலையை விட்டு ஏ உடனடியா அனுப்பவே.
இறையோனே ரணை இலை மலைய வீட்டு
கைலாச மலைய விட்டு கைலாச மலைய விட்டு அக்காலங்க எட்டு பேரு.
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே
அம்மா
ஆமா.
என் நாயகப்பட்ட பார்வதா தேவியானவள் ஆண்டவன் சிவபெருமானத்திலே சொன்னார்.
என்ன சொன்ன?
ஆண்டவா பரம்பொருள் அட்டகாலி 8 பேர்களையுமாக கைலாச மலையை விட்டு உடனடியாக அனுப்ப வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் ஆவுடையானுடைய ஆண்டவராலே என் தாயாகப்பட்ட முப்பிடாதி அம்மா சந்தனமாரியம்மா சடமாரியம்மா
என்ன? ஆமாம்மா, மலையை விட்டு சரி என்ன செய்தார்? யாரும் முப்படாது. ஆமா, சடமாரி சந்தனமாரி
அப்படி அட்டகாலி 8 பேர்கள் இடமதிலே வந்து ஏ அம்மா முப்பிடாதி அம்மா அத்தான் சொல்லுவதை கவனமாக கேளுங்க.
வந்து என்னம்மா என்னம்மா? ஆமா, என்ன?
எம்மா நீங்கள் அட்டகாலி 8 பேர்களுமாக கைலாச மலையை விட்டு உடனடியாக போக வேண்டும்.
ஆமாம்மா.
அப்படி
உடனே பார்த்தா முப்பிடாதி அம்மா எத்தா பகவானே சேவனேன்னு நாங்களோக பட்டணத்தில் நாங்கள் பாட்டுக்கு இருந்தோம்.
என்ன சொன்னா? பகவானே, நாங்க பாட்டுக்கு இருந்தோம், நாங்க பாட்டுக்கு இருந்தோமே.
திங்கதை தின்னுக்கிட்டு தின்னுபிட்டு தூங்கிட்டு இருந்தோம்.
ஆமா, எங்க பாட்டு திங்கிட்டு இருந்தோமே சிக்கனையா.
அநியாயத்துக்கு கொண்டாந்துங்க விட்டுட்டு என்னை படுத்த பாடு
அவர் பாட்டு போயிட்டார, குழந்தை விட்டு ஐயோன்னு விட்டு போயிட்டாரு.
என்ன பாடு என்ன பாடு படுத்தாரு? என்ன
செவனேன்னு இருந்தவளை என்ன செய்ய?
சரி, என்ன செய்ய முடியும்?
நல்லதுக்கு தானே.
வேணும்ல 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 பார்க்கணும்.
அதே போலவே ஆண்டவா ஏ அம்மா முப்புடாதி ஆட்டகாலி 8 பேர்களும் கையிலேங்கிற மலையை விட்டு போக வேண்டும் அம்மா.
ஆமா, என்ன என்ன? ஆமாம்மா.
உடனே பார்த்தா என் தாயாகப்பட்ட முப்பிடாதி, ஆண்டவா பரம்பொருளை, நாங்கள் கையிலேக மலையை விட்டு போனோம்னு சொன்னா நாங்கள் எங்க போவது, நாங்கள் எப்படி வாழுவது அப்படி என்று சொல்லும் பொழுது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் என்ன சொல்கிறார் தெரியுமா?
என்ன செய்தாள் பகவான? சொன்னா தெரியணும்ல தெரியணும்ல. என்ன செய்கின்றார்? என்ன சொன்னார்?
அட்டே காளியம்மா இடமதியில,
இடமதியில
அம்மா இடமதியில இந்த ஆண்ட வேணார் சிவபெ
இடமதியிலே
ஆண்டவன் தான்
இந்த அட்டகாலை இடமதே இந்த ஆண்டவனார் சிவபெரும் ஏ அம்பிகைய முப்பிடா இந்த முக்கணனின் வார்த்தைய எம்மட புரத்த காத்தவிய ஏ அம்பிகைய காளையம் ஏ அம்பிகைய நாகக்கே ஏ சந்தன வாசக ஏ சந்தன மாரியம் இந்த குலசை நகர காத்த ஏ அம்பிகைய முத்தாரியம் இந்த அட்டகாலி எட்டு ஏ அட்டகாலி எட்டு இந்த அத்தானோட வார்த்தையால்
இடமதிலே எட்டு பேரும்
அட்டவாளி 8 பேர், அட்டவாளி 8 பேர்.
தக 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 தை Boat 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 boat.
ஏ அம்பிகைய முப்பிடா இந்த முக்கணனின் வார்த்தையால் நீங்க அட்டகாலி எட்டு அந்த முப்புறத்தை காடதீர் இங்க கோட்டை போட வேணுமா அம்மா என்று சொல்லி பகவான் இந்த ஆட்டகாலி இடமதே அழகுடனே சொல்லும்போ ஏன் அந்த வார்த்தை காதில் ஐயா அந்த வார்த்தை காதில் அங்கே அட்டகாலையாது சொல்.
ஆதி யாரோ இலை ஏம்மா ஆனோ இலை ஆதி கேட்டு கேட்டு தெய்வா தக தக தக.
அந்த வார்த்தை காதில் கேட்டு.
அப்படியே ஆதிவெள்ளை கைலாசத்திலே ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் ஆவுடையனுடைய ஆண்டவராலேயே நாயகப்பட்ட முப்பிடாதியம்மா, காளியம்மா, நாகக்கண்ணியம்மா, சந்தன மாரியம்மா, சடமாரியம்மா, அப்படி அட்டகாளி 8 பேரிடத்துல வந்து, ஏ அம்மா முப்பிடாதி, நீங்க அட்டகாளி 8 பேர்களும் ஒன்று சேர்ந்து முப்புறத்து கடலில் சென்று முப்புற கோட்டை அமன்று அமைக்க வேண்டும்.
ஆமா. சிவபெருமா. ஆமாம்மா. ஆமாம்மா. சரி. முப்பிடாதி, ஆமா. கோட்டையை அமைக்க வேண்டும்.
எத்தான் பகவானே, எத்தான் பகவானே, முப்புறத்து காலையில சென்று கோட்டை போடணும்னு சொல்லுதியாரே.
என்னம்மா? என்னம்மா? ஆமா.
நாங்க 8 பொட்டை பிள்ளை என்ன வேலைமையா செய்ய முடியும்?
பொம்பளை பையன் என்னத்தை தூக்க முடியும்?
ஒரு செங்கலை தூக்க முடியுமா?
முடியாதுல்ல.
ஒரு சாண சட்டியை தூக்க முடியுமா?
ஆமா, தூக்க முடியாது.
ஒரு மம்பட்டியை தான் நாங்க தூக்கிறோமா?
ஆமா, சல்லி கூட அள்ளிட முடியும்.
சல்லி கூட நாங்க அள்ளிக்கிடமே, அள்ளிக்கிடம்.
ஆமா. முடியாது முடியாது, என்கிட்ட ஸ்ட்ரென்த் கிடையாது.
ஆமா, சல்லி கூட அள்ள முடியாது.
முடியாதுல்ல.
ஆமா.
செங்கல் தூக்க முடியாது, சிமெண்ட் தூக்க முடியாது.
ஒரு செங்கலை தூக்க முடியாது, சிமெண்ட்டை தூக்க முடியாது, சல்லியை தூக்க முடியாது.
ஆமா.
ஒரு கல்லை கொண்டு தூக்கி வைக்க முடியுமா?
அது எப்படி முடியும்?
பூரா அக்கா தங்கச்சி 8 பேருமே செனத்து போயிலாம் இருக்கா. அவன் எங்க தூக்கி என்னத்த வேலை போறா?
அங்க கிடக்க பாறை பூரா பெரிய பெரிய பாறையா இருக்கு.
பூரா பாறையை உடச்சி போட்டிருக்கானே.
ஒரே முள்ளு காடா இருக்கு. நம்ம என்ன செய்ய முடியும்?
ஆமா,
தெரியாதுல்ல.
அதையும் பார்க்கணும்ல.
அதனால எத்தான் பகவானே,
பகவானே.
என்ன?
அட்டகாளி 8 பேர்களும் ஒன்று சேர்ந்து நாங்க முப்புறத்தை காடதிலே எப்படி கோட்டப்பட முடியும்?
ஆமா. எப்படி போட முடியும்?
அதனால எத்தான் பகவானே, நாங்க கேட்டதெல்லாம் நீர் தரணும்.
என்னம்மா? கண்டிப்பா தரணும்.
என்ன வேணும்?
என்ன வேணும்?
ஏம்மா முப்பிடாதி, உனக்கு என்ன வேணுமோ கேளம்மா.
என்ன? உனக்கு என்ன வேணாலும் கேளுமா, நான் உனக்கு தரேன்.
எங்க பாட்டி கேட்டதெல்லாம் தருவாங்க எங்களுக்கு.
ஆமா கண்டிப்பா. அப்புறம் கொண்டு வந்துட்டா ஒரு வாளி தந்தாவ, டீ தந்தாவ.
அப்படியா? பாட்டி எனக்கு தரல,
அது வீட்டுக்கு போயிட்டாவ அப்புறம்.
நான் நவளவே இல்லை. பாட்டி எனக்கு டீ தராம இவளுக்கு ஒரு வாளி டீ கொடுத்தாவளாம்.
ரகசியமா தாத்தாவையும் ஒத்தையில குடிச்சு விட்டாரு.
தாத்தாவுக்கு பல்லு இல்லாத நேரத்தில் அது ஒன்று தான் சாப்பிட முடியும்.
அவர் மடக்கு மடக்குன்னு குடிச்சு விட்டாரு.
மடக்கு மடக்குன்னு ஊத்துனா கடக்கு கடக்குன்னு தாத்தாக்கு.
அது பேட்டு அப்பலே.
அப்போ.
ஆமா.
வருமா?
அடிக்க போறாங்க.